கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்குரிய பகுதி கலாத்தியர் 5:16. ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாமிச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். கலாத்தியர் 5:24 கூட கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நம்ம மாமிசத்தின் சிந்தைப்படி இல்லாமல் ஆவிக்கேற்றபடி நம்ம நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், நாமும் ஏசப்பா மாதிரியே நம்மளுடைய சிலுவையை நம்ம சுமந்து அந்த சிலுவையில் நம்மளோட ஆசை இச்சைகள், பொல்லாத காரியங்கள், பொறாமைகள், வாக்குவாதங்கள், இப்படி நிறைய காரியங்களை நம்ம சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்கணும். அப்போ தான் நம்ம ஆவிக்கேற்றபடி வளர்றதுக்கு நம்ம வந்து நம்மளை வந்து பிரித்தெடுக்கிறோன்றது அர்த்தம். 1 பேதுரு 1:14 கூட இப்படியாக எழுதப்பட்டிருக்கு, நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல். அதாவது நம்ம மாமிசத்தின் சிந்தையை வச்சு நம்ம வாழ்ந்திருப்போம் இல்லைங்களா? அப்போது நம்ம வந்து மாமிசத்துக்கு எதுவாக தான் நம்ம நடந்திருப்போம். அப்போ வந்து ஆவிக்குரிய காரியங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ நம்ம பழைய முன்னாடி வாழ்க்கையில் நம்ம இச்சையின் காரியங்களை நம்ம செஞ்சுருப்போம், பொறாமையின் வழிகள் இருந்திருக்கும், வாக்குவாதங்கள் இருந்திருக்கும், நிறைய தப்பான வழிகள், பாவங்கள் இருந்திருக்கும். இதையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாமல் நம்ம இனிமேல் நடக்கிற பாதையை வந்து தூய்மையாக ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடக்கிற காரியங்களை நம்ம பின்பற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரோமர் 13:13 கூட களியாட்டம், வெறியும் வேசித்தனமும் காமவிகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உங்களால் உள்ளவர்களாய் நடவாமல். இப்போ இந்த இடத்துல பாருங்க, களியாட்டம், வெறியும் வேசித்தனமும் காமவிகாரமும்னு சொல்லிட்டு இதே இடத்துல வாக்குவாதமும் பொறாமையும்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா நம்ம பண்ணுற வாக்குவாதம், டெய்லி நம்ம வீட்டில் ஒரு வாக்குவாதம் பண்ணுவோம், ஒரு சண்டை இருக்கும், ஒரு கான்வர்சேஷன் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் அப்படின்றது கூட ஒரு பெரிய பாவம் தானா. ஸோ அதுவே நமக்கு தெரியாமல் நம்ம இது மாதிரி நிறைய காரியங்கள் செஞ்சுருப்போம். பொறாமை, நம்ம பொறாமைங்கிறது வந்து ரொம்ப பெரிய காரியங்கள் இல்லை. நம்ம சர்ச்சில் போகும்போது கூட பாரு அந்த சிஸ்டர் எவ்வளோ அழகாக அந்த சாரீ வாங்கிட்டாங்க, அந்த கலரில் நமக்கு எவ்வளோ தேடி பார்த்தோம், அது எப்படியும் அவங்களுக்கு மட்டும் கிடைக்குது அப்படின்னு நம்ம சொல்லி பேசுகிறோம் இல்லைங்களா? <clears throat> அதுவுமே பொறாமை, அதுவுமே கர்த்தருக்கு அருவருக்கக்கூடிய காரியங்கள் தான். ஸோ நம்ம அதெல்லாம் வெறுத்து, அகைன் படிக்கிறேன், ரோமர் 13:13, களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காம விகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல். இப்படிலாம் இல்லாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க வேண்டும். அதாவது ஒரு வெளிச்சத்தில், ஒரு ஒளியில் நம்ம எப்படி நடப்போம், ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்மளுடைய நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் நம்ம எடுத்து வைப்போம். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பகலில் நடக்கிறவர்களை போல நம்ம நடக்கணும். இருட்டில் நடக்கிறவங்களுக்கு கால் தடுமாறும், ஏன்னா அவங்களுக்கு அந்த வழி தெரியாது, அங்கே எங்கே பள்ளம் இருக்குது, எங்கே மேடு இருக்குது, எங்கே நமக்கு வந்து டிஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால நம்ம வந்து தடுமாறலாம். ஆனால் பகலில் நடக்கிறவங்க தடுமாறுறதுக்கு எந்த ஒரு சான்சஸும் கிடையாது. ஸோ அதே மாதிரி நம்ம சீராய் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா எதுவுமே நம்ம ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொன்னால் அது எப்படி போய் முடியும்னு பார்த்தீங்கன்னா, யூதா 1:19 அவர்கள் பிரிந்து போகிறவர்களும் ஜென்ம சுபாவத்தாரும் ஆவி இல்லாதவர்களும் ஆமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா நம்ம வந்து ஏசப்பா கூட வந்ததுக்கப்புறமும் ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம வாழ ஆரம்பித்ததுக்கப்புறமும் இவைகளை எதையுமே நம்மளால் விட முடியல அப்படின்னு சொன்னோன்னா நம்ம திரும்பியும் நம்ம பின்மாறி போயிடுவோம். நம்ம கர்த்தர்கிட்ட இருந்து பிரிக்கப்படுவோம். நம்ம வந்து நம்மளோட ஜென்ம சுபாவத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அப்புறம் நமக்கு வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம வாழ முடியாமல் நம்ம அதுலேருந்து வெளியில் போயிடுவோம் அப்படிங்கிறத இங்கே பைபிளில் யூதா 1:19 போட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலையிலையும் கூட நம்ம ஏசப்பா கிட்ட நமக்கு வந்து ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளணும்னு சொல்லி கர்த்தர்கிட்ட அவருடைய ஹெல்ப்பை கேட்போம். ஏசப்பா இந்த வேலையிலையும் கூட ஆண்டவரே உங்களோட கரங்களுக்கு ஒப்பு கொடுக்குற ராஜா, ராஜாதி ராஜாவே, கர்த்தாதி கர்த்தாவே, எங்களை ஆளுகை செய்கிறவரே, எங்களை தீர விசாரிக்கிறவரே அப்பா, நன்மையான காரியங்கள் அப்பா எங்களுடைய வாழ்க்கையில் அப்பா, எங்களோட குடும்பத்தில் அப்பா பொழிய செய்வீராக ஆண்டவரே. எங்களுடைய இருதயங்களை ஜீவ ஊற்றுகள் பிறக்கட்டும் ஆண்டவரே. ஆவியானவரே நீர் நடத்துவீராக, நீர் நடத்துவீராக அப்பா. ஒப்பு கொடுக்குறோம், விட்டு கொடுக்குறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.